நெதன்யாகுவின் உரையை புறக்கணித்த இந்திய வம்சாவளி அமெரிக்க பெண் எம்பி பிரமிளா ஜெயபால். இஸ்ரேலுக்கு வழங்கும் அனைத்து உதவிகளையும் அமெரிக்கா நிறுத்த வேண்டும் என ஆவேசம். சென்னையில் பிறந்து அமெரிக்காவில் எம்பியாக உயர்ந்த பிரமிளா ஜெயபாலின் காரசார அறிக்கை. அமெரிக்க நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டத்தில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு பேசுவதற்கு கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. அந்த கூட்டத்தை புறக்கணித்த எம்பிக்கள் வரிசையில் முக்கியமானவர் பிரமிளா ஜெயபால். சென்னையில் மலையாள மேனன் குடும்பத்தில் பிறந்து சிங்கப்பூர், இந்தோனேஷியாவில் வளர்ந்த பிரமிளா ஜெயபால் அமெரிக்காவிற்கு குடியேறினார். ஜனநாயக கட்சியின் வாஷிங்டன் ஏழாவது தொகுதி எம்பியாக உள்ள இவர் நெத்தன்யாகு வருகையை எதிர்த்து பரபரப்பு அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். அதில் அவர் கூறியுள்ளதாவது, நெத்தன்யாகுவிற்கு அமெரிக்க நாடாளுமன்ற கூட்டத்தில் பேச அழைப்பு விடுத்திருக்க கூடாது. பாலஸ்தீனியர்கள் பட்டினியால் வாடி வரும்போது, இஸ்ரேலியர்களும் அமெரிக்கர்களும் காசாவில் சிறை வைக்கப்பட்டுள்ள போது ஒரு நல்ல மனநிலையோடு நெத்தன்யாகு பேசுவதை என்னால் கேட்க முடியாது. அமெரிக்க மக்களின் வரிப்பணத்தின் மூலம் காசா மக்கள் மீது, இதர பாலஸ்தீனியர்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. சர்வதேச சட்டங்களும் அமெரிக்க சட்டங்களும் அங்கு மீறப்பட்டு வருகின்றன. மனித தன்மையற்ற தாக்குதல் மூலம் முப்பத்தி எட்டு ஆயிரம் பேர் கொல்லப்பட்டுள்ளனர். எண்பத்தி எட்டு ஆயிரம் பேர் காயமடைந்துள்ளனர். மீட்பு உதவிகள் தடுக்கப்பட்டுள்ளன. இரு நாடுகள் கொள்கைதான் அமெரிக்காவின் கொள்கை. ஆனால் இதனை நெத்தன்யாகு ஏற்றுக்கொள்ளவில்லை. நெத்தன்யாகு தாக்குதலை நிறுத்துவார் என்றோ, கைதிகள் அவர்களது வீடுகளுக்கு திரும்புவார்கள் என்றோ, இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனத்தில் அமைதி திரும்பும் என்றோ எனக்கு நம்பிக்கை இல்லை. இவை அனைத்திற்கும் எதிராக அவர் செயல்படுவார் என நம்புகிறேன். தனது சொந்த அரசியல் நலன்களுக்காக அவர் இவ்வாறு செயல்படுவதாக பார்க்கிறேன். எனவே இஸ்ரேலுக்கு அளித்து வரும் அனைத்து உதவிகளை நாம் நிறுத்த வேண்டும். அங்கு போர் நிறுத்தம் ஏற்பட்டு கைதிகள் அவர்களது வீடுகளுக்கு திரும்பும் வரை இதனை நாம் செய்ய வேண்டும். இவ்வாறு அவர் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.